அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய அப்படின்னா எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக சிவப்பு மாதுளம் பழம் அழகாக நம்மளுக்கு பழுத்திருக்குதுங்க. நான் இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணி உங்களுக்கு அந்த பழத்தினுடைய நிறத்தை காமிக்க போகிறேன். எவ்வளோ சூப்பராக ஒரு நாட்டு மாதுளை பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக நான் ஒரு தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். அது நிறைய காய்கள் இருக்குது. இன்றைக்கி 2 காய்கள் இருக்குது, நம்ம பறிச்சிடலாம். ஏன்னா அது கரெக்டாக பறிக்கக்கூடிய தருணத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஜாடி பார்த்தீங்கன்னா இதான். இதில் பாருங்க, நிறைய பில்லெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக காய்கள் இருக்குது பாருங்கள். எனக்கு இன்னைக்கு பறித்து காமிச்சிட்றேன் பாருங்கள். பறிச்சிடலாம். இது இப்போ நான் அறுக்கிறேன். எவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதுளை. அது நாட்டு மாதுளை, நல்ல பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழம் இது. இது நம்ம வீட்டில் வச்சு இதுலேருந்து நம்ம பறித்து நம்ம பயன்படுத்தி அதை சாப்பிடும்போதோ இருக்கின்ற தனி சுவை வேறு எதுலேயுமே கிடைக்காது. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.